பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
சரி, வணக்கம். சரி, ஆஹ் என்ன விசேஷம், என்ன நடக்குது? வெகு விமர்சையா நடக்கிற மாதிரி இருக்குது.
பர்த்டே.
பர்த்டே நடக்குது. எத்தனையாவது பர்த்டே?
ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூன்றாவது பர்த்டே. சரி, அப்ப ஸ்பெஷல் பர்த்டே ஒன்று நடக்குதுங்க. சரி, யார் இப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு செய்யறாங்க?
ம்.
யார் இப்படி எல்லாம் உங்களுக்கு பிறந்த நாள் இன்றைக்கு பெருசா செய்யணும்னு ஆசைப்பட்டு செய்யறது?
என்னோட மன் கணவர்.
கணவர். என்னோட மனுஷன், உரிமையா சொல்லுங்க, என்னோட மனுஷன். கணவர் என்றதை விட எங்க மனுஷன் என்று சொல்றதுதான் அதுல உரிமை கூட.
ம், சரி. ம், ம்.
என்ன? சரி, எங்க இருக்கிறாங்க? நிக்கிறாங்களா?
இல்ல, அவர் சுவிஸ்.
அவர் சுவிஸ்ல. அப்ப நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படியா?
ம். ஆ, ம்.
சரி, அப்ப வந்து நின்று ஊர்ல பிறந்த நாளை கொண்டாடுறது ஒரு சந்தோஷம் தானே. என்ன? சொந்த பந்தத்தோட எல்லாம் சே- சேர்ந்திருந்து கொண்டாடுறது ஒரு சந்தோஷம். சரி, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இப்படி எல்லாம் நடக்குதுன்றது உங்களுக்கு நடக்க போகுதுன்னு தெரியுமா? முதலே பிளானா?
ஆ, ஓ,
டெக்கரேஷன் எல்லாம் இருக்கு, கேக் எல்லாம் வெட்ட போறோம்னு தெரியும்.
டெக்கரேஷன் எல்லாம் ஓகே.
நாங்க வருவோம்னு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியாது. அப்ப சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
சரி, அப்ப நாங்க வந்து உங்களை, நீங்க உள்ளுக்குள்ள நின்றுட்டீங்க.
ம்.
உங்களுக்காக ஹேய் மின்னலே எல்லாம் உங்களோட மிக்கி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டாங்க. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு காணையில அப்ப நிப்பாட்டிட்டோம்.
ஆ ஆ ஆ
சரி, ஆஹ் உங்களுக்காக இன்னைக்கு மிக்கி மவுஸ் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. சரியா?
ஆ.
சரி, முதலாவதா வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அழகான ஒரு கேக் கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்ஹும்.
சரி, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
சரி, கணவர் அனுப்பினாருன்னு சொன்னீங்க. கணவருக்கு என்ன பேர்?
தயாபரன்.
தயாபரன். ஆனா தயாபரன் அனுப்பல போல இருக்கே. ஆ,
அவர் தான் அனுப்பி.
அவர்தான் அனுப்பி இருப்பார். சரி, தயாபரன் அனுப்பல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன்.
ஆ.
சரி, உங்களோட அந்த நம்பிக்கையை நான் உடைக்காம அஹ், தயாபரன் அனுப்பலைன்னு வச்சுக்கொள்ளுங்க.
ம். ம்.
சரி, அப்படி அவர் அனுப்பாட்டி வேற யார் அனுப்புவேன்?
ஒருத்தர்.
ஒருத்தரும் இல்ல. அஹ் இந்த என்னன்னு சொல்ற, மனுஷன் பேரை தவிர வேற யார்ட்ட பேரையும் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ, ஒருத்தர் சொல்ல.
அப்படியா? சொல்லக்கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்கிறீங்க. ஒருவேளை வேற யாரும் அனுப்பி இருந்தா இப்ப குழம்ப போறாங்களே அவங்க.
ம், இல்ல, அப்படி
அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்ற, உம், பிள்ளையா சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஒன்று இங்க ரெடியா காத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நான் இல்ல.
அவர்தான் மாற்றம் இல்லை.
ஆ,
அத்தான் தான். ஐயோ, அந்த லெவலுக்கு போயாச்சு. அத்தான் அத்தான்னு போயாச்சு.
ம்.
சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒவ்வொன்றோட கொடுத்துருவோம் என்ன?
ஆ.
சரி, உங்களுக்காக ஆஹ், அழகா ஆஹ், ஒரு பட்டு புடவையோட மஞ்சள் குங்குமம் வெத்திலை பாக்கு பூ எல்லாம் வச்சு
அதுலயே கொஞ்சம் எடுத்தாங்க வாங்க. அது எடுக்க. இதை கொஞ்சம் விறகு நின்றா
அழகாக உங்களுக்காக ஒரு தாம்பாள தட்டுல சாரி எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யார் இப்படி அனுப்பி இருப்பாங்க?
எங்க அத்தான் தான்.
அத்தானே சொல்லாதீங்க. அத்தானை இன்னைக்கு கொஞ்ச நேரம் மறவுங்க, கொஞ்ச நேரம் பாப்போம். மறக்க இயலாதுதான்.
ம்
அத்தான் ஒரு பக்கமா இருக்கட்டும்.
ம் அத்தானை விட தம்பி.
அத்தானை விட யார் அனுப்பி இருப்பாங்கன்னு யோசிங்க. தம்பி எங்க நிக்கிறாங்க? எங்க நிக்கிறாங்க தம்பி?
அங்க
கேளுங்க தம்பிகிட்ட, நீங்களும் ஒன்று சொல்லி.
ம்
தம்பி நீங்களும் ஒன்று கேளுங்க.
இல்லையோ, அவன் இல்லையோ?
அவர் இல்லையா? அப்ப வேற யாரு?
அவன்கிட்ட வேறு ஒருத்தரும் இல்லை, அத்தான் தான்.
ஐயோ, அந்த அத்தான் தயாபரனை இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுங்க.
மறக்க.
மறக்க சொல்லல, அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க சரியா? இன்னைக்கு ஆள் பக்கத்துல வேணாம் சரியா? அவரை மைண்ட்ல இருந்து தூக்கிட்டு வேற யாருன்னு யோசிங்க.
ம்
வேற ஐயோ, ஆனா இன்னைக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க உங்களுக்கு பேச போறாங்க.
ஆ
என்னன்னா, நாங்க மினக்கட்டு இப்படி எல்லாம் கிஃப்ட் அனுப்ப நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்லி பேச போறாங்க. அப்ப யாரு? ஐயோ, இதுக்கு கொண்டு வாங்க, இதுக்கு மேல வேற ஒண்ணும் செய்யலாத போல இருக்குது.
இல்ல.
சரி, அடுத்து உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்திருக்கோம், ஒன்னோட கொடுத்துருவோம் என்ன?
ம்
சரி, அடுத்தது உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க.
ம்
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க, உங்களோட பிறந்த நாளை சந்தோஷமா ஊர்ல கொண்டாடுங்கன்னு சொல்லி யாரோ அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யார் அனுப்பினேன்னு நான் கேட்டா திருப்பவும் அத்தான் தானு தான் வரப்போகுது. அதனால எல்லா கிஃப்டையும் நான் முதல் கொடுத்துட்டேன். சரி, அடுத்தது உங்களுக்காக ஒரு பழக்கூடி ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இப்பவும் உங்களுக்கு ஐம்பது வயசு வந்து சொல்ல இயலாம இருக்குது. இன்னும் இன்னும் இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிட்டு இளமையை இன்னும் கூட்டட்டாமன்னு சொல்லி உங்களுக்காக அன்பா அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப யாரு?
அவர்.
ஐயோ, சரி பாப்போம்.
ம்
அடுத்தது உங்களுக்காக, சரி, இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஆள் கொடுக்க போறேன்னு அடம் பிடிச்சு வந்தது.
ம்
இந்த கிஃப்டை நான் தான் கொடுப்பேன் அவன் சொல்லி யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆ கவி.
அங்க பாருங்க. சரி, கொடுத்துருங்க. சரி, நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி உங்களுக்காக ஒரு ரோஸ் பொக்கே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, அடுத்ததாக உங்களுக்காக கொடுத்துருங்க ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. என்னன்னு சொல்றேன்னு, ஹெல்தியா இங்க நிக்கிறனாலையும் எப்ப போறீங்க வலிக்கிறீங்க?
ம் ஆ, நாளைக்கு.
நாளைக்கு வலிக்க, ஐயோ நாளைக்கு கடையில குடிக்கல அது போல. சரி, ஹெல்தியா வடிவா குடிக்கட்டாம் இதெல்லாம்னு சொல்லி உங்களுக்காக ஆசையா அனுப்பி இருக்கிறேன். சரி, இப்போ வாச்சுன்னு சொல்லுங்க. நான் ஹஸ்பண்ட் இல்லையன்னுட்டேன்.
ம் நீங்க போய் சொல்றீங்க.
நான் எல்லா இடமும் போய் அதான் அதைத்தான் நான் சொல்றேன். நான் எல்லா இடமும் போய் போய் தான் சொல்றேன். நான் இங்க உண்மையா சொல்றேன் நான்.
ம் ம் இல்ல, அவர் தான்.
சரியா? அவர் அனுப்பல. ஐயோ, சரி பாப்போமே.
ம்
சரி, அடுத்ததாக உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். சரியா?
ம்ஹும்.
ஆஹ் அழகாக இந்த மகாலட்சுமிக்கு ஆஹ் இந்த குபேரனோட சேர்த்து லக்ஷ்மியை கொண்டே கொடுங்கன்னு சொல்லி, அதாவது நிறைஞ்ச காசு உங்களுக்கு கொண்டு போய், காசுண்டா நாங்கள் லக்ஷ்மின்னு சொல்லுவோம், எங்களோட மகாலட்சுமிக்கு லக்ஷ்மியை அள்ளி கொடுங்கன்னு சொல்லி ஆஹ் ஒரு லட்சம் ரூபாய் காசு அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்காக.
ம்ஹும். ம். ம். ஆ, ஓகே. ஆ. ஓகே.
பொதுவாக வீட்டுக்கு குபேரன் வச்சா நல்ல மட்டும் சொல்லுவாங்க.
ஹலோ.
ஸோ போய்களையும் கொண்டு போகலாம், இது உங்களோட வீடுனா இங்கேயும் வச்சுக்கொள்ளலாம், உங்களோட விருப்பம்.
ம்ஹும். ம்ஹும். வச்சுக்கலாம். ம்.
சரி, இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ஆசை ஆசையா அனுப்பினது ஆரப்பா. கணவர் என்ன மட்டும் சொல்லாதீங்க ப்ளீஸ். வேற பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
ஆ, பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ஏன் நீங்க ஹஸ்பண்ட் சொன்னீங்க, பிள்ளைகளை பற்றி யோசிக்கவே இல்லை. ஆ,
ம், நாலு பேர் இருக்கிறோம். ஒரு ஆள் வந்து நிற்கிறா.
நாலு பேர் இருக்கிறாங்க. யார் வந்து நிக்கிறது?
என் மூத்த மகள்
மூத்த மகள் வந்து நிக்கிறா. என்ன பேர்?
கவியரசி.
கவியரசி. சரி, மற்றது நான் மூணு பேர்ட்ட பேரும்?
தனுஷ், மதுஷன், கரணி.
ஆ ஆ கேரணி. ஏன் நீங்க அவங்கள சொல்லவே இல்லை?
ம்.
நீங்க பெற்ற நாலு செல்வங்களையும் ஏன் சொல்லவே இல்லை? ஒருவேளை அவை செஞ்சிச்சுனமோ என்ன சேர்ந்து செஞ்சிருப்பீங்க.
ம். சேர்ந்து செஞ்சிருக்கணும்.
அப்பவும் கணவரை பிரிச்சு பாக்குறதுக்கு மனசு இல்லைன்னு.
இல்லையா?
இங்க பாருங்க, அந்த கணவரை சொன்னதால கவலையா இருக்கா.
ம்.
சரி சரி, நீங்க ஒரே கணவரை சொல்றீங்க, நான் ஆசை ஆசையா வந்தேன், ஆஹ் இவ கணவரை மட்டும்தான் சொல்றானுங்கிற மிக்கி கவலைப்படுற.
ம்ஹும்.
சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது, நான் கொடுக்கறதா இல்லையான்னு நீங்க சரியா கண்டுபிடிக்கிறதுலாம் இருக்கு.
ம். சரி, நான் சரியா தான்.
ஏன் உங்களோட கணவர் எதுவும் சொன்னவரோ நான் பரிசு அனுப்ப போறேன் அப்படின்னு சொன்னவரோ?
இல்லை இல்லை, சொல்ல இல்லை. ம், சொல்ல
அவர் தானே உங்களுக்கு இந்த பிறந்த நாள் எல்லாத்தையும் வடிவா செய்யற, பிறகு ஏன் அவர் இதை அனுப்ப போற?
ஓ, சரி. ஓ, வீடியோ எடுக்கணும். அவர் தான்.
ஐயோ சரி, உங்க மகள் ஒரு ஆள் வந்து நிக்கிறான்னு சொன்னீங்களோ, கேளுங்க, அவ அவ செய்திருப்பா உண்டு.
ம் ம் ம். கவி.
கவிக்குட்டியை வரட்ட.
கேட்டு பாருங்க, நீங்களான்னு கேளுங்க, கேட்டு பாருங்களேன்.
இங்க வாங்க.
கவி.
இல்ல போல இருக்கு, அவவும் இல்ல போல இருக்கு.
ஆ, இல்லை இல்லை, அவங்க நிற்கிறான்.
ஆ
ஆ, நோடு போட்டு வரட்டும்.
ம்.
ஆ சரி, அவ வரட்டுக்கும் கேட்டு பாருங்க அவவோன்னு சொல்லி.
சரி,
ஆஹ் பிள்ளைகளை போய் செஞ்சிருக்க மாட்டாங்க சேர்ந்து.
சேர்ந்து செய்து.
ஐயோ, அதுலயும் விட்டு கொடுக்குற மனசு இல்ல. சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, பாப்போமா?
ம் ம்.
இத பார்த்துட்டு நீங்க கவலைப்பட போறீங்க. எப்படி சொல்லுங்க பாப்பா?
ஆ.
ஐயோ கடவுளே, நாங்கள் சொல்லி நான் இவ்வளவு இந்த பிள்ளை சொல்லிக்கலையும் நம்பலையேன்னு கவலைப்பட போறீங்க.
ம் ம்.
பாப்போமா?
சரி.
சரி பாருங்க,
அருமை, கொஞ்சம் தள்ளுங்க, அப்பம்மா பார்க்கணும்.
என்ன இருக்கு?
ஆ.
என்ன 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 இப்ப நான் சொன்னாலும் தயாபரனை நினைக்காதீங்க நினைக்காதீங்கன்னு சொல்லி. யாரப்ப?
மகன், மகள்.
எல்லாரும் சேர்ந்து. ம்.
ஹாப்பி ஃபிஃப்டி தேர்ட் பர்த்டே அம்மாண்டு வந்திருக்குது. அப்ப எந்த மகனோ எந்த மகளோ?
ம். ஆ, நாலு பேர்.
நாலு பேரும். அதுலயும் நாலு பேரையும் விட்டு கொடுக்கறதா இல்ல. சரி, அடுத்த கிஃப்ட் கொடுப்போமா? அடுத்த கிஃப்ட் கொடுக்கறதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் வந்தாக வேணும். இப்ப நாங்க உங்களுக்காக ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுப்போம்.
ஆ.
உங்களுக்கு என்ன நீங்க எல்லாம் புள்ள புள்ளையா சொல்லிட்டீங்க.
விளையாட்டு.
அப்ப பனிஷ்மெண்ட் கொடுக்கத்தானே வேணும், நாங்க கொடுக்கத்தானே வேணும். சரி, இப்ப எங்கட மிக்கி வந்திருக்கிறார்.
ம், ம்.
மிக்கியோட சேர்ந்து சின்னனா டான்ஸ் ஆட போறீங்க. இப்ப அதுக்குதான் மிக்கி வெயிட்டிங்ல நிக்கிறார். சரியா? ரெடியா நிக்கிறார். ஆஹ் வந்தோடனே உங்களை தேடினவர் காணையில ரெடியா நிக்கிறார். இப்ப நாங்க சின்ன ஒரு டான்ஸ் ஆடிடுவோமா? ஆ சரி சரி, ஓகே. நாங்க இப்ப பனிஷ்மெண்ட் வந்து உங்களுக்கு தான் நாங்க கொடுக்க வலிக்கிட்டது. கடைசியா மிக்கிக்கு தனியா ஆட வேண்டி வந்துட்டுது. தனியா பனிஷ்மெண்ட் மிக்கிக்கு கொடுத்த மாதிரி போயிட்டுது. கிட்ட போயிடுங்க மிக்கிக்கு கிட்ட. சரி, அவர் உங்களை விஷ் பண்றதுக்காக ஆசை ஆசையா வந்தவர். ஆஹ் அப்ப இன்றைக்கு நான் சொன்னேன் இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அது கட்டாயம் ஒரு ஆள் வரணும், வந்தா தான் கொடுக்கலாம்னு சொல்லி ஆஹ் கொடுத்துருவோம்.
வயதா
இப்ப கவலைப்படுவீங்க யார் அனுப்பினதுன்னு சொல்லி, ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேனே என்று சொல்லி கவலைப்படுவீங்க. ஸோ நான் வாசிச்சிடுறேன், வாசிச்சுட்டு கொடுப்போம் என்ன. Happy fifty third birthday Sumathi Dayakaran. சரி, இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள், வாழ்த்துவோர் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க ஒரு ஆக்கள். ஆறு
என்னண்ணே?
ஆனா இன்னும் சொல்லவே இல்லை அந்த பேர். பாவம் கஷ்டப்பட்டு ஒரு ஆளுக்கு பர்த்டே, இவங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் நான் கொடுக்கணும்னு ஆசை ஆசையா ரொம்ப பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மச்சான் மச்சான்
மச்சானா? மச்சாளா? ஆறு அந்த மச்சாள் கேளுங்க, மச்சாள் கொடுத்தீங்களான்னு. இல்ல, நீங்க உள்வட்டத்துக்குள்ள விட்டுட்டு வெளிவட்டத்துல கணக்க யோசிக்கிறீங்க. உள்வட்டத்துல கணவரை மட்டும்தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டீங்க. பாவம் அந்த பிள்ளை.
அவி.
சரி, வாழ்த்துவோர் மூத்த மகள் கவிக்குட்டி. ஆஹ் பிரதானமா கவிக்குட்டி தான் பக்கத்திலேயே இருந்து அம்மாவுக்கு தெரியாம இவ்வளவும் பிளான் பண்ணி அம்மாவை இந்த பர்த்டேல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசை ஆசையா செய்தும் கவிக்குட்டிய சொல்லலையேன்னு சொல்லவே இல்லை அம்மா.
ஆ, செய்தேன்.
உங்களுக்கு இருக்கம்மா, என்ன உங்களுக்கு இருக்கு பாருங்க வாரன். மூத்த மகள் கவிக்குட்டி அவங்களோட சேர்ந்து உங்களுக்கு தெரியாம பிளான் பண்ணி மகன் தனுக்குட்டி, இளைய மகன் மதுக்குட்டி, கடைக்குட்டி கரணி பேபி, அதை விட கடைசியா தான் உங்களுடைய அன்பு கணவர் மதன்.
ம்.
சரி, கொடுத்துருங்க அம்மாட்ட. சரி, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
சரி, இப்ப அந்த பிரேம் என்னட்ட தந்துருங்க.
ஆ.
இவ்வளவும் செஞ்சதுக்கு உங்களோட மகளுக்கு நீங்க இந்த தருணத்துல என்ன சொல்ல போறீங்க?
சரி, ஓகே. என்னன்னு சொல்றது, அம்மாவை ஊர்ல அம்மாவோட பர்த்டே நடக்குது, நடத்த போறோம் நாங்க. ஆஹ் அங்க அரைவாசி பேரை விட்டுட்டு வர வந்து நிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து அம்மாவை சந்தோஷப்படுத்தணும்னு ஆசை ஆசையா இன்னைக்கு உங்களுக்காக ஆஹ் பார்த்து பார்த்து பக்கத்துலயே இருந்தாலும் உங்களுக்கு தெரியாம இந்த சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். தெரியுமா உங்களுக்கு? சின்ன க்ளூவாவது வந்துச்சா?
இல்ல இல்ல இல்ல.
வரவே இல்லை. சரி, அப்ப அவ்வளவு தூரம் ஆசை ஆசையா பிரதானமா அவதான் முக்கியமா இருந்து செஞ்சிருக்கிறா. ஹாப்பியா எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு இப்படி எல்லாம்?
ஓகே. ஆ இப்படி நான் எதிர்பார்க்கல. நான் நார்மலா இப்படி தான் நான் இப்படி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ரியலி சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா? சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா? ஹாப்பியா?
ஹாப்பி.
சரி, அவவோட சேர்ந்து செஞ்ச உங்களோட மற்ற மூன்று பிள்ளைகளுக்கும் நீங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். நான் நினைக்கிறேன் நீங்க வந்து நின்று அம்மா கணவரை ரொம்ப மிஸ் பண்றா போல இருக்கு. அந்த மிஸ் பண்ற ஃபீல்ல தான் அவரே சொல்லிட்டு இருந்திருக்கிறா போல எனக்கு. மிஸ் பண்றீங்களா? மிஸ் பண்றேன்.
நிறைய
சரி, எப்படியோ இந்த வீடியோ வந்து உங்களோட கணவர் பாப்பார். பாக்க ஐயோ அங்க போய் நின்றாலும் இந்த வைஃப் ஒரே இந்த நினைப்பா தான் இருக்கிறான்னு ஒரே அவருக்கு குழு இருக்கும் இப்ப. சரி, ஆஹ் என்ன சொல்ல போறீங்க உங்களோட ஹஸ்பண்டுக்கு, மற்ற மூன்று பேருக்கு, பிள்ளைகளுக்கு?
பெரிய சந்தோஷம். அது இப்படி கிடைக்காதானே என்ன? அது பெரிய பாக்கியம் செய்யணும் என்ன இப்படி எல்லாம் பிள்ளைகளும் செய்ய
இப்படியா பிள்ளைகளும் கண பிள்ளைகளும் கணவரும் சேர்ந்து இப்படி எல்லாம் சந்தோஷப்படுத்துறாங்க கிடைக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயம்.
ம் கிடைக்கிறது பெரிய
எல்லாருக்கும் அமையாது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அமையாது அமைஞ்சிருக்கு.
சந்தோஷமா இருங்க. இதே சந்தோஷம் இன்னும் இன்னும் உங்களுக்கு நீடிக்க வேணும், நிலைக்க வேணும்னு சொல்லி வாழ்த்தி கொள்றோம். உங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் ஸ்பெஷலி உங்களுடைய மகள், மூத்த மகள் கவிக்குட்டி, ம மகன் தனுக்குட்டி, இளைய மகன் மதுக்குட்டி, கடைக்குட்டி கரணி பேபி, அன்பு கணவர் மதன் சார்பாக நீங்க நீடூழி காலம் நிறைஞ்ச சந்தோஷத்தோட புன்னகையோடையே வாழணும்னு சொல்லி வாழ்த்தி கொண்டு நாங்க போயிட்டு வர போறோம். சரியா? ஹாப்பியா? இப்ப நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா உங்களுக்கு ஆஹ் இன்னொரு கிஃப்ட்டும் அனுப்பி இருக்காங்க. அதை குறுக்கல என்னன்னா ஆஹ் எல்லாரும் வந்து இந்த ரோசஸ் கொடுப்பாங்க, ஆஹ் வாடி எல்லாமே உதிர்ந்து விழுந்துரும்.
ம் ம் ம்
அதால உங்களுக்கு வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா ஒரு ரோஜா பூ தோட்டத்தையே, இது நான் நினைக்கிறேன் கணவர் உங்களோட ஆசையை விட வேணாம், என்ன ஆசையை கெடுக்க வேணாம், சொல்லிடுவோம்.
தோட்டம். ஆசை. ம் ம்
என்ன உங்களுடைய அன்பு கணவர் என்ற பரிசாக என்னுடைய காதல் காதல் மனைவியா
ஓ
காதல் மனைவிக்கு இந்த ரோஜாக்களை கொண்டு பரிசளியுங்கன்னு சொல்லி உங்களோட கணவர் அனுப்பி வந்திருக்கிறார். இப்ப ஹாப்பியா?
நிறைய நிறைய ஹாப்பி.
நிறைய நிறைய ஹாப்பி. ஸோ வாழ்த்தி கொள்றோம். இந்த ரோஜா பூக்களை போல எப்பவுமே ஆஹ் அழகா சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோம். அதை விட இப்ப உங்களோட பிள்ளைகள் கணவர் சார்பா ஒரு பர்த்டே சாங் ஒன்று படிச்சு நாங்க விஷ் பண்ணி போட்டு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக படிச்சு விஷ் பண்ணிட்டு நாங்க பண்ணிப்போம். சரியா? சரி. Happy birthday,
Birthday to you. Happy birthday to you.
happy birthday to you, Happy birthday dear அம்மா, happy birthday to you.
Happy birthday dear அம்மா, happy birthday to you.
Happy birthday. சரி, வாழ்த்துக்கள். Thank you.